இப்போ நம்ம வந்து வெண்டைக்காய் வச்சு வெண்டைக்காய் மோர் குழம்பு செய்யலாம். அதுக்கு வந்து ஒரு 1/4 கிலோ வெண்டைக்காய் எடுத்து இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணி வச்சுக்கலாம். முதல்ல வந்து வெண்டைக்காயை நம்ம நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் விட்டு, நான் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு நல்லா வதக்கி எடுத்து வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் மோர் குழம்பு செய்ய ரெடி பண்ணலாம். நம்ம சேனல்லே ஏற்கனவே நிறையா குழம்பு ரெசிபிலாம் போட்டிருக்கோம். அதோட லிங்க்லாம் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குற, தேவைப்பட்டால் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் பண்ணிக்கோங்க. நாங்கள் இன்னும் கொஞ்சம் நிறையா வீடியோ போடுறது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நாங்கள் இன்னும் மேலும் சமையல் வீடியோலாம் போட்டால் உங்களுக்கு உடனே உடனே வரும். இப்போ வந்து வெண்டைக்காய் வந்து நம்ம நல்லா கொஞ்சம் வதக்கி எடுத்து வச்சுக்கலாம். ஒரு முக்கால் வேக்காடு நல்லா இதிலே வெந்துடணும். நம்ம இந்த மாதிரி மூடி போடாமல் வதக்கணும்னா தான் நம்மளுக்கு வந்து வழுவழுப்பு இல்லாமல் வரும். வதக்கி நம்ம அதை எடுத்து வச்சுட்டு இப்போ வந்து நம்ம மோர் குழம்பு கரைக்கிறதுக்கு தேவையான பொருள்லாம் பார்க்கலாம். ஒரு இன்ச்சுக்கு இஞ்சி, கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம், காரத்துக்கு இந்த மாதிரி 2 பச்சை மிளகாய், தேங்காய் ஒரு கொஞ்சம் ஒரு 2-4 துண்டு, இதெல்லாம் கட் பண்ணி நம்ம இதில் அரைச்சிக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வந்து இதை தனியாக முன்னாடி அரைச்சி வச்சுக்கலாம். அரைச்சி அதை ரெடி பண்ணிக்கிட்டு நம்ம வெண்டைக்காய் வந்து தனியாக இப்போ வெளியில் எடுத்து வச்சிடலாம். அது ஆறிக்கிட்டு இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம இப்போ வந்து தாளிக்கிறதுக்கு பார்க்கலாம். அடுப்பில் பாத்திரம் வச்சு கொஞ்சம் எண்ணெய் விட்டுட்டு தாளிக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் கடுகு, ஜீரகம், கொஞ்சம் ஒரு 4 வெந்தயம் இதெல்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் நம்ம இப்போயே சேர்த்துறோம். நான் கொஞ்சம் பின்னாடி சேர்த்தேன். நீங்கள் இப்போ வந்து பெருங்காயத்தூளும் கொஞ்சம் சேர்த்துருங்க. இப்போ ஒரு 5-6 சின்ன வெங்காயம் கட் பண்ணிக்கலாம். 2 வரமிளகாய், கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நம்ம நல்லா தாளிச்சிக்கலாம். இது ரொம்ப சிம்பிளாகவும் இருக்குது, அதே சமயம் ரொம்ப நல்லா ருசியாகவும் இருக்கும். இப்போ வந்து நம்ம முதல்ல தேங்காய் இதில் அரைச்ச அந்த பேஸ்ட்டை வந்து நம்ம இதில் சேர்த்துட்டு கொஞ்சம் அதை கொஞ்சம் நல்லா கலக்கி விட்டு கொஞ்சம் சூடு பண்ணிக்கலாம். பெருங்காயத்தூள் வந்து நீங்கள் வெங்காயம்லாம் தாளிக்கிறப்ப நீங்கள் வந்து கொஞ்சம் சேர்த்துக்குங்க. நான் இப்போ சேர்க்க மறந்தனால இப்போ நான் சேர்த்தேன். இப்போ வந்து நம்ம வந்து தயிர் வந்து ஒரு 4 கரண்டி நம்மளுக்கு தேவையான அளவுக்கு நம்ம வந்து மிக்சியில் அந்த நம்ம தேங்காய் அரைச்ச ஜார்லேயும் நம்ம வந்து எடுத்து ஒரு சுற்று விட்டு நம்ம இதில் சேர்த்துக்கலாம். அப்போ தான் கொஞ்சம் நல்லா மோர் மாதிரி நம்மளுக்கு வரும். இல்லைன்னா திரி திரியாக இருக்கிற மாதிரி இருக்கும்.
நம்ம இந்த மாதிரி ஒரு சுற்று விட்டு நம்ம வந்து அந்த தேங்காய் அரைச்ச பேஸ்ட்டில் வந்து நம்ம இதை சேர்த்துட்டு, தேங்காய் பேஸ்ட் வேணால் கொஞ்சம் வதங்கலாம். ஆனால் வந்து மோர் வந்து ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது. நம்ம இந்த டைமில் வந்து தேவை அளவாக நம்மளுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி கணக்காக விட்டுக்கிட்டு ரொம்ப தண்ணி விடக்கூடாது. நம்ம அரைச்சதுலேயே மோரே அதே போதுமானதாக இருக்கும். இல்லைன்னா கொஞ்சம் ஜார் கழுவி மட்டும் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வந்து உப்பெல்லாம் நம்ம அளவாக நம்ம சேர்த்துக்கிட்டு, ஏன்னா வெண்டைக்காய் வதக்குறப்ப கொஞ்சம் உப்பு சேர்த்து வதக்கியிருக்கிறோம். அதனால் நம்ம உப்பெல்லாம் இந்த டைமில் செக் பண்ணிக்கிட்டு நம்ம வந்து இப்போ வதக்கி வச்சுருக்க வெண்டைக்காய் இதில் சேர்த்துக்கலாம். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் பண்ணிக்கோங்க. நிறையா குழம்பு ரெசிபீஸ்லாம் நம்ம வீட்டில் செய்கிறதுலாம் நம்ம சேனல்லே போட்டிருக்கோம். கீழே லிங்க் கொடுக்குறோம், செக் பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நம்மளுக்கு வந்து சூப்பரான வெண்டைக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.